நம்ம நிறைய பேர் நம்பிக்கையோட மந்திர சக்திய பத்தி ஏன் பேசுதில்ல? ஒரு அழகான கிராமத்துல செந்தில்னு ஒரு விவசாயி இருந்தாரு. செந்தில் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல நம்பிக்கை வச்சிருந்தாரு. ஆனா அவரோட உழைப்புக்கு பலன் கிடைக்குமான்னு அடிக்கடி சந்தேகப்படுவாரு. ஒரு நாள் தன்னோட வயல்ல வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது வித்தியாசமான குறிகள் இருக்கிற ஒரு பழைய கல்லை பார்த்தாரு. ஆர்வத்தோட அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய், கிராமத்துல இருக்க பெரியவங்கிட்ட இத பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்டாரு. ஒரு பாட்டி இது ஒரு மந்திர கல்லுன்னு சொன்னாங்க. நல்ல எண்ணத்தோடு இத வச்சுக்கிட்டு நேர்மையா இருந்தா உனக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும்னு சொன்னாங்க. செந்தில் அந்த கல்லை பாதுகாப்பா வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணி நல்ல எண்ணத்தோட கஷ்டப்பட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. சில மாசத்துலயே அவரோட வயலு பசுமையா மாறிச்சு. பசுமாடு நிறைய பால் கொடுத்தது. கிராமத்து மக்கள் எல்லாரும் அவரை மதிக்க ஆரம்பிச்சாங்க. அவரோட வெற்றிக்கு காரணம் அந்த மந்திர கல்லுதான்னு செந்தில் நினைச்சாரு. ஆனா உண்மையில அவரோட நம்பிக்கை, நேர்மையான உழைப்பு, மற்றவங்களுக்கு உதவி செய்யற எண்ணம் தான் அவருக்கு வெற்றியை கொடுத்தது. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்பிக்கை, கடின உழைப்பு, நல்ல மனசு இருந்தா வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும். உண்மையான மந்திரம் நம்ம உள்ளதான் இருக்கு. அத கண்டுபிடிக்குது நம்ம கையில தான் இருக்கு.